வணக்கம் டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இது ப்ளஸ் டூ கெமிஸ்ட்ரியில் செகண்ட் வேல்யூமில் கூழ்ம நிலையில் உள்ள எஃப்இஓஹெச் த்ரைஸ் மற்றும் ஏஎஸ் டூ ஓ த்ரீ ஒன்றாக கலக்கும்போது நிகழ்வது என்ன? இந்த ரெண்டு கூழ்மத்தையும் ஒன்றா கலக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா திரிந்து போகும். ஏன்னா எஃப்இஓஹெச் த்ரைஸ் ஃபெரிக் ஹைட்ராக்சைடு அப்படிங்கிறது பாசிட்டிவ், அர்சீனியஸ் ஆக்சைடு அப்படின்னு சொல்லக்கூடியது நெகட்டிவ். ஸோ ரெண்டுத்தையும் ஒன்றா நம்ம கலந்தோம் அப்படின்னா இந்த கூழ்மங்கள் வந்து திரிந்து போகும். அடுத்தது கூழ்ம கரைசல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நீர்மத்தில் திண்மம் இருக்கிறது கூழ்ம கரைசல், உதாரணம் இங்கு. அடுத்து களி அப்படின்னா என்ன அர்த்தம்னா திண்மத்தில் நீர்மம் இருக்கிறது, உதாரணத்துக்கு பட்டர், அதாவது வெண்ணெயும் சொல்லலாம். சரிங்களா? கேட்பாங்க கூழ்ம கரைசல் களி வேறுபடுத்துக அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? இதில் ரெண்டு பாயிண்ட் இருக்குது. கூழ்ம கரைசல் அப்படின்னா நீர்மத்தில் திண்மம்னு சொல்லி இங்குன்னு சொன்னீங்கன்னா அது ஒரு ரெண்டு பாயிண்ட் ஆயிடுச்சு. களியில் வந்து திண்மத்தில் நீர்மம்னு சொல்லிட்டு வெண்ணெய்ன்னு சொன்னீங்கன்னா இங்கே ஒரு ரெண்டு பாயிண்ட் கிடச்சிருச்சு. சரிங்களா? பார்த்துங்க.